நான் பார்க்குற பார்த்தா ஜெர்சி மாடுன்னு அது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்.
பியூர் ரத்த சேவலை ஹெவி சைஸ் மாடு. 4 கால் தான் வெள்ளை இருக்கும்.
ஓகே.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும். சின்ன சின்ன கொம்பு பால் கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா அப்படியே குதிரை மாதிரி நடக்கும். மாடு குதிரை மாதிரியே தான் இருக்கும்.
ஓகே.
உடம்பு கணம் எல்லாம் உரி விட்டாப்புல குதிரை மாதிரியே இருக்கணும். heavy Size மாடு.
Okay brother.
வயசு 6 பல்லு தான்.
ம்.
நல்லா ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். கிளைம் 4 காலு 4 காம்பும் பார்த்தீங்கன்னா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
பஞ்சு மாதிரி இருக்கும். பால் பீஸ் தான் அப்படி சாஃப்டாக இருக்கணும்.
Okay brother.
Ladies குழந்தைங்க யார் வேணாலும் ஈஸியாக அந்த மாடல் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம்.
தொட்டு தீனிக்கு அருமையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
முக லட்சணம் சின்னோண்டு மூஞ்சில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நல்லா தரமான கிடையாது. கட்டுத்தலை காட்டினா லட்சணமாக இருக்குது. 10 பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு. இன்னும் 10 வருஷம் தாராளமாக வச்சிடலாம்.
ம். ஓகே.
கறவை 2 நேரம் 23 லிட்டர் கறவை வரும்.
ம்.
இன்னும் 20 நாள் அங்கே கன்று போகிறதுக்கு ஃபுல்லாக மடிட்டு தான் கன்று போடும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்ல மாடு, தரமான கிடையாது. நல்ல காம்பு பெருசெல்லாம் பாருங்க. நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
அச்சில் ஊற்றுன மாதிரி இருக்கேண்ணே.
4 காம்பு பாருங்க, ஒரே ஈவனாக தான் இருக்கும்.
Okay okay brother.
4 காம்புலையும் ஒரே மாதிரி தான் போடும். ஒரு 100 மில்லி கூட டிஃப்ரெண்ட் வராது அதில்.
ஓகே.
தரமான மாடு தேவைப்படுற இதெல்லாம் மிஷினே தேவையில்ல, கையிலே பீசிக்கலாம்.
மிஷின் கறவை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
நான் உட்கார.